சகோதரரே, நீங்கள் கேட்கலாம்.
என்னுடைய பெயர் மகாதேவன். நான் மருத்துவராக பணியாற்றுகிறேன். நேற்று முன்தினம் நான் மிஸ்டர் அப்துல் ரஹீம் கிரீனுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். ஒரு மருத்துவ மாணவியால் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. சொர்க்கத்தை பற்றி கேள்வி கேட்டால் யார் இஸ்லாத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள், மற்றவர்கள் நரகத்திற்கு செல்வார்களா என்று கேட்டிருந்தார். அதற்கு மிஸ்டர் அப்துல் ரஹீம் கிரீன் கொடுத்த பதில் திருப்திகரமாக இல்லை. தயவுசெய்து அதை விளக்கி கூற முடியுமா? நன்றி.
சகோதரர் அப்துல் ரஹீம் கிரீனிடம் யாரோ கேள்வி கேட்டதாக சகோதரர் சொன்னார். இஸ்லாத்தை பின்பற்றினால் சொர்க்கத்திற்கும் இல்லை என்றால் நரகத்திற்கும் செல்வார்கள் என்ற பதில் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லையாம். சகோதரர் அப்துல் ரஹீம் கிரீன் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர். ஒருவேளை அவர் சொன்னது உங்களுக்கு சரியாக புரியாமல் போயிருக்கலாம். முஸ்லிம்கள் சொர்க்கத்திற்கும் muslim அல்லாதவர்கள் நரகத்திற்கும் போவார்களா என்ற அந்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். சொர்க்கத்திற்கு போகும் வழிமுறை சூரா அல் அசரில் சொல்லப்பட்டுள்ளது. அத்தியாயம் 103 வசனங்கள் 1-3 வரை அது சொல்கிறது.
இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தவாஸவ் பில் ஹக் வ தவாஸவ் பிஸ் சப்ர்.
காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஆயினும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களும் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களை தவிர சொர்க்கத்திற்கு செல்ல 4 வழிமுறைகள் உள்ளன. ஈமான், நம்பிக்கை, நான் ஏற்கனவே சொன்ன ஈமானின் தூண்கள், நற்செயல்கள், சத்தியத்தை மக்களுக்கு உபதேசிப்பது, பொறுமை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது. இந்த நான்கில் ஏதாவது ஒன்றை தவறவிட்டால் கூட சாதாரணமாக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. உங்களை நீங்கள் அப்துல்லா, முகம்மது, சுல்தான், ஜாக்கீர் என்று அழைத்துக் கொண்டால் மட்டும் சொர்க்கத்திற்கு போக முடியாது. muslim என்று சொல்லிக் கொள்வதால் சொர்க்கத்திற்கு போக முடியாது. நான் ஏற்கனவே சொன்னது போல allah சொல்கிறான் சூரா அன்கபூத்தில் அத்தியாயம் 29 வசனம் 2 நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்றும் நான் ஒரு muslim என்றும் சொன்னால் மட்டும் சொர்க்கத்திற்கு போக முடியுமா என்ன? allah உங்களை சோதிப்பான். ஆகவே muslim என்று சொன்னால் மட்டும் நீங்கள் சொர்க்கத்திற்கு போக முடியாது. இஸ்லாத்தை கடைபிடிப்பவன், islam சலம் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. அதற்கு பொருள் அமைதி, இறைவனுக்கு கீழ்ப்படிவது என்றும் அர்த்தம். இறைவனுக்கு எவன் கீழ்ப்படுகிறானோ அவன்தான் muslim. ஆகவே உண்மையான மார்க்கத்தை பின்பற்றி இறைவனுக்கு கீழ்ப்படிபவன் மட்டும்தான் muslim. இறைவனுக்கு கீழ்ப்படிபவன் யாராக இருந்தாலும், அவன் பெயர் என்னவாக இருந்தாலும் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான். சொர்க்கத்திற்கு செல்லும் வழிமுறை நம்பிக்கை வைப்பது. நான் சொன்ன அந்த தூண்கள், அல்லாவின் மீது, இறை தூதரின் மீது, மறுவாழ்வின் மீது, வேதங்களின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நற்செயல் செய்ய வேண்டும். மேலும் இறைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இறைவனுக்கு கீழ்ப்படிவது என்பதை அரபு மொழியில் இஸ்லாமிய மார்க்கம் என்போம். அதற்காக பாகிஸ்தானிலோ சவுதி அரேபியாவில் வாழ்ந்தாலோ சொர்க்கத்திற்கு போவோம் என்று அர்த்தமல்ல. பாகிஸ்தானில் இருப்பவர்கள், சவுதி அரேபியாவில் இருப்பவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்களா இல்லையா என்று அல்லாவிற்கு தான் தெரியும்.
எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளை பின்பற்றினால்தான் ஒருவர் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இறைவனின் கட்டளைகளை பின்பற்றும் ஒரு மனிதன், நான் ஏற்கனவே என் சொற்பொழிவில் சொன்னேன், நீங்கள் எல்லாம் வல்ல இறைவனின் கட்டளைகளை பின்பற்றினால் வெறும் பெயரை வைத்து, அதாவது நான் ஒரு muslim என்று சொன்னால் மட்டும் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது நிர்பந்தம் இல்லை. கிரீன் என்ற பெயர் muslim பெயர் அல்ல, அதனால் அவர் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டார் என்று அர்த்தம் அல்ல. சொர்க்கத்திற்கு செல்ல பிரார்த்திப்போம் இன்ஷா allah. அவர் மாறிவிட்டார், அவர் கிறிஸ்தவராக இருந்தார். பெயர் அல்ல, செயல்கள் தான் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். நம்பிக்கை, நற்செயல்கள், சத்தியத்தை உபதேசிப்பது, பொறுமை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிப்பது. உங்கள் செயல்களும் நம்பிக்கையும் இவைகள் எல்லாமே சரியாக இருந்தால் இன்ஷா allah எந்த மனிதனும் சொர்க்கத்தை அடைவான். உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில்.